வணக்கம் நண்பர்களே. மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. புது நபர்களோடு பார்ட்டி, மது, போதை அப்படின்னு பாதுகாப்பு இல்லாமல் புது நபர்களோடு ஒரு செக்ஸ் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எப்போதுமே மற்ற பதிவுகளோடு சேர்த்து இதையும் நான் போடுவேன். ஏன்னா இந்த பதிவுகள் அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு எச்சரிக்கை பதிவு. சரி, இப்போ இந்த பதிவுக்குள்ளே போகலாம். வீடு தாண்டி, வீடுனா கணவன் மனைவியை தாண்டி வெளியில் ஒரு இடத்துல வந்து உறவு வச்சுக்கிறது இப்போல்லாம் ரொம்ப சகஜமாயிடுச்சு. என்னென்னா, என்ன காரணம் அப்படின்னா இந்த கலாச்சார மாறுதல்கள், புது இடம், புது எக்ஸைட்மெண்ட்டு, ஒரு பார்ட்டினா மது எடுத்துக்கிறது, அந்த மது அருந்துற இடத்துல நடக்கிற சில விபரீதங்கள் அப்படின்னு தான் இதை சொல்லணும். அப்படி புது நபர்களோட செக்ஸ் வச்சுக்கும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ சகஜமாயிட்டனால என்ன நடக்குங்கிறது ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு அதை உங்களுக்கு பதிவாக போடுறேன். ஒரு த்ரில்லுக்காக, ஒரு சேஞ்சுக்காக புது இடத்துல புது நபரோட செக்ஸ் வச்சுக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் டாக்டர்கிட்ட வர்றதா டாக்டர் சொல்கிறாங்க. ஏதாவது அதனால எனக்கு பால்வினை நோய் வந்திருக்குமா அப்படின்னு அச்சப்படுறவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் தாம்பத்தியம் போர் அடித்தது, த போரிங் வித் ஒய்ஃப், அவங்களுக்கு வந்து பரிச்சய சோர்வு, தமிழில் சொல்கிறாங்க பரிச்சயமாக மனைவிங்கிறது மிக பரிச்சயம், அது சோர்வாகுது. டெய்லி மனைவியோடய அவங்க செக்ஸ் வச்சுக்கிறதுல ஒரு போர் அடிக்குது. அப்போ வெளியிடங்களில் புது நபரோடு உறவு கொள்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட். அப்போ இது எந்த அளவுக்கு ஆபத்தாக முடியலாம் அப்படிங்கிறத அவங்க தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கிய நோக்கம். ஒரே அறைக்குள்ளே ஒரே மாதிரி செக்ஸ் செய்தால் தம்பதியருக்குள்ள எத்தனை காதல் இருந்தாலும், அது எவ்வளவுதான் காதல் வயப்பட்ட தம்பதிகளாக இருந்தாலும் போர் அடித்து விடும் அப்படிங்கிறது தான் டாக்டர்களுடைய கருத்து. அதனால் ஒரு நாள் பெட்ரூம், மறுநாள் ஹால், இன்னொரு நாள் பாத்ரூமில், ஒரு ஷவர் கீழே, இது மாதிரி இடங்களை மாற்றுங்க, செக்ஸ் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறது செக்ஸாலஜிஸ்டுடைய அட்வைஸ். இது இப்போ இல்லை, பன்னெடுங்காலமாக வந்து வெவ்வேறு இடங்கள். இப்போ தான் நம்ம வந்து ஹால், பாத்ரூம், ஷவர் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. இல்லைன்னா இது வந்து வெவ்வேறு இடங்கள், ஒரே வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வெவ்வேறு இடங்களில் நீங்கள் செக்ஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த போர் அடிக்கிறது இருக்காது. என்னதான் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது லவ்வபிள் ஆஃப் கப்புள்ஸாக இருந்தால் கூட, நீங்கள் காதலித்து திருமணம் செய்தவர்கள் அல்லது காதல் திருமணம் முடிந்த பிறகு அதிக பரஸ்பர நம்பிக்கை பாசத்தில் இருக்கிறவங்க, நம்பிக்கையில் இருக்கிறவங்க என்ன இருந்தாலும் செக்ஸ் போர் அடிக்கும். ஏன்னா it's biological fact அது. அப்போது புது இடங்கள், பாதுகாப்பான புது இடங்கள், எங்கே ஹோட்டல் அறை, செக்ஸ் செய்யும்போது தம்பதியருக்கு ஒரு த்ரில் இருக்கும், ஒரு ரிசார்ட்டு. ஏன்னா இதெல்லாம் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு அடிக்கடி இந்த வார்த்தை யூஸ் பண்ணுற காரணம் அதெல்லாம் பாதுகாப்பான இடமாங்கிறது முதல்ல செக் பண்ணிக்கோங்க.
மாற்றத்துக்காக இதுக்கு த்ரில்லுக்காக மாற்றத்துக்காக புது நபர்களோடு போய் செக்ஸ் கொள்வது தான் பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு இவங்க சொல்கிறது. அதிகப்படியான எக்ஸைட்மெண்ட் காரணமாக, அதிகப்படியான எக்ஸைட்மெண்ட்னா இந்த நடுத்தர வயதில் இருக்கிறவங்க அல்லது வயதானவங்க அல்லது ஏற்கனவே ஒரு முறை ஹார்ட் அட்டாக் வந்தவங்க புது இடங்களில் புது நபர்களோட செக்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னா ஏன் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மனப்பதற்றம் இதய துடிப்பு அதிகமாகுமா. ஏன்னா இது புது இடம், புது நபர், நான் சொல்கிறது கணவன் மனைவி இல்லை, புது நபர். அப்போ அந்த மனப்பதட்டமும் ஹார்ட் பீட் ஏறுறதும் சாதாரணமாக நடக்கும். முதல் முறை ஹார்ட் அட்டாக் வருவதற்கோ அல்லது ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தால் ரெண்டாவது முறை ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போது இன்னொன்று, அந்த புது இடம் புது நபர்னு உடனே முழுமையாக நம்ம என்ஜாய் பண்ணிடணும், இனிமேல் இந்த நபரோட நமக்கு செக்ஸ் வச்சுக்கிற வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற பயத்தில் இவங்க முழுமையாக என்ஜாய் பண்ணிடணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த பின்னடைவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வயகர மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிறது. இது சிலருக்கு பிரச்சனையாகி கூட டாக்டர் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ரொம்ப ரேரஸ்ட், ரேர் அண்ட் ரேரஸ்ட், அரிதிலும் அரிதான குறைவாக எங்கோ ஒரு சிலருக்கு செக்ஸ் வைத்துக்கொள்ளும் போது மனப்பதட்டம் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரிதிலும் அரிதாக தான் அது வருதுன்னு டாக்டரே சொல்கிறார். ஸோ அதனால் வெளியிடங்களில் புது நபர்களுடன் செக்ஸ் வைத்துக் கொள்வதை நடுத்தர வயது மற்றும் வயதானவர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறது டாக்டரோட அட்வைஸ். இது இந்த கலாச்சாரம் பெருகி வருவதால், புது இடம் புது செக்ஸுங்கிற பெருகி வருவதால் இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவாக நீங்கள் எடுத்துக்கங்க. இன்னும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.